பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்டேன். சிபாரிசு கடிதம் என்று கொடுக்கிறான். இப்போ எனக்கு தெரியும், தாய் தகப்பனுக்கு தெரியும். அது கடிதம் கொடுத்தது உண்மை. நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம். சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலே இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்கிறார்கள். அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது. புதிய ஜனாதிபதியே எனக்கு பக்கத்தில் இருக்கிறார், பாராளுமன்றத்தில் இருந்தவர்.
ஜனாதிபதி அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வழங்கியதாகவும், இன்றைய தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிபாரிசிலும் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிளிநொச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அது அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா என்ற மகள், அவருடைய தாய் தகப்பன்னு எனக்கு தெரியும், வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடி சிபாரிசு கடிதம் ஒன்று கொடுக்கிறான். இவ எனக்கு தெரியும், தாய் தகப்பன்னு தெரியும், இவ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினான். ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை. அதே மாதிரி எத்தனையோ விஷயமா ஆட்கள் வந்தால் அவை இந்த பின்னணியை அறிஞ்சு ஆட்கள் நல்ல ஆட்களோ தெரிஞ்ச ஆட்களோ என்று பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம். அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை. இனி அதிலே இருந்து என்ன விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கணும், அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி நான் செய்கிற ஆளும் இல்லை. ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை, அதாவது சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலே இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்கிறார்கள். அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது.
உங்களுடைய இப்போ ஊழல் ஒழிப்பு
புதிய ஜனாதிபதியே எனக்கு பக்கத்தில் இருக்கிறார், பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவர் சிங்களத்தில் பேசி, எனக்கு கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும், என்னாலும் சிங்களத்தில் பேசிக்க ஆவலாக கேட்டுக்கொண்டிருப்பார். அவர் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது எனர்ஜெட்டிக் பர்சன், நல்ல இதாக க பேசுவார். யாராவது கேள்விகளுக்கு ஏதாவது குறுக்க வந்தால் அவர்களுடைய பின்னணியை பற்றியெல்லாம் கதைப்பார். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய பின்னணியை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கார். ஆகவே ஆனால் அவர் வந்து என்னிடம் ஒரு கேள்வியை கேட்ட, நான் பாராளுமன்றத்திலே சென்ற முறை போ போகும்போது நீங்கள் என்ன எங்களுக்கு வாக்கு தமிழ் மக்கள் தரமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அது அப்படி என்று சொல்லி நான் சொன்னேன், நீங்கள் வடக்கு கிழக்கை பிரிக்கிறதுக்கு வழக்கு கொண்டு வந்த ஆட்கள் நீங்கள், ஆகவே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்கு அளிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னது உண்மை என்று.
அப்படியெல்லாம் இல்லை, எவ்வளோ பேர் வந்தேன்னு உங்களுக்கு தெரிந்தால் எங்களுடைய கட்சி கூட்டம் நடக்கேன்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆட்கள் கூட்டங்களுக்கு வருவாங்க, அதுக்காக வேண்டி அத்தனை பேரும் உங்களுக்கு வாக்களிக்க போயிடணும்னு யோசிக்காதீங்கன்னா. அப்போ பலமு பலமுன்னா நானும் பலமு பலமுன்ட்டு வந்தாச்சு. ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அந்த எல்லாருடைய வாக்குகளிலேயும் ஆக குறைஞ்சது அவருக்கு தான் கிடைச்சிருக்கு. நான் அவருக்கு வாழ்த்தி செய்தி ஒன்று அனுப்பினான், நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசம் என்ற முறையில், ஒரு நேஷன் என்ற முறையில் நாங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் நாங்கள் சேர்ந்து சேர்ந்து பயணிக்க முடியும் என்றதை நான் சொல்லியிருக்கிறேன் அந்த கடிதத்தில். ஆகவே அவர் இதுவரையில் செய்த நடவடிக்கைகளில் எனக்கு திருப்தி. என்னிட்ட இருந்து நாலு போலீஸ்காரங்களும் போயிட்டினோம். ஆனால் எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் நான் பதுளையில் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கும்போது இந்த இந்த ஜேவிபியின் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜேவிபியின் இது மிச்சம் உக்கிரமாக நடந்து கொண்டு இருந்தது. அப்போ அந்த நாட்களில் எனக்கு இந்த பாதுகாப்பு தர்றேன்னு சொன்னவன். நான் சொன்னேன் தேவையில்லை, பாதுகாப்பு தர வேண்டாம் என்று சொன்னதுக்கு காரணம், அவை இப்போ துவக்களை வச்சு கொண்டிருக்கிறோம், ஜேவிபிக்காரர் வந்து அந்த துவக்கள் இருக்கிறதுக்காக வேண்டி அவையோட சண்டையை பிடிச்சி கொண்டு போயிருந்தேன். எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் தனியாக தான் இருந்தேன். நான் அங்கே மலை உச்சியில் தான் இந்த ஜட்ஜஸ் பங்களோ இருந்தது மதுரையில். ஆகவே எனக்கு ப இந்த இது பாதுகாப்பெல்லாம் வேணுமென்னு வேணுமென்று எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே இருக்க எங்களுக்கு பாதுகாப்புன்னா அரசியல் படையில் இருந்து தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களோட மக்கள்கிட்ட இருந்து இல்லை. ஆகவே அதை நான் விட்டேன். இப்போ அதை எடுத்ததில் எனக்கு எந்த விதமான மனத்தாங்களும் இல்லை. சரி,
களமிறக்கிறதா
நாங்கள் அதை இன்னும் யோசிக்க இல்லை. ஆனால் அருந்தவ பாலனை நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம். இன்றைக்கு அதை பற்றி பேசினாங்கள். அருந்தவ பாலனோடு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக நாங்கள் அதிகம் பேச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் நானாக தான் நான் யோசிக்கிறேன், அருந்தவ பாலனை இதுக்குள்ளே கொண்டு வர்றது கட்சிக்கு நல்லது. அவர் தென்மராட்சி மக்களுக்கு ஏதாவது வேலைகளை செய்யக்கூடிய ஒருவர். ஆகவே அவரை கொண்டு வந்தால் என்னன்னு சொல்லி நான் யோசித்து இப்போ இந்த சென்ட்ரல் கம் மத்திய குழுவினுடைய அனுமதியையும் பெற்றாச்சு, அவருடனும் பேசியாச்சு. அவர் வருவார் நாளைக்கு என்னோட சந்தித்து பேச. ஆகவே அநேகமாக அவரையும் நாங்கள் சேர்த்து கொண்டு தான் போகிறோம்.
இப்போ மணிவண்ணன் தரப்பினர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
மணிவண்ணனும் அதில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆ நாங்கள் எல்லாரையும் இனி பார்த்து ஒவ்வொருவருடைய பின்னணி சம்பந்தமாக, கல்வி தகமை சம்பந்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம். இது நான் முதலமைச்சராக வந்தபோது நான் அப்படித்தான் செய்து கேட்டேன் அந்த நாட்களில். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய த கல்வி தகமை சம்பந்தமாக நான் கேட்டிருக்கிறேன். பார்த்து ஆறு ஆறு இதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு பின்னணியையும் தகமைகளையும் கொண்டவர்கள் என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி நாங்கள் ஒன்பது பேரை யாழ்ப்பாணத்துக்கும் மற்ற ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒருத்தரை அது அந்த குறிப்பிட்ட தொகையாக்களையும் நாங்கள் தேடி அவர்களை அவர்களுடைய பெயர்களை ஏற்று பெயர்களை கொடுப்பதற்கு இருக்கின்றோம்.
கடைசி கேள்விங்க. இப்போ இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அஹ், அஹ், வ- வருகின்ற கிழமை அளவிலே இலங்கைக்கு விஜயம் செய்து ஜனாதிபதியை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியும் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு இடதுசாரி கொள்கையில் இருந்து வந்த ஜனாதிபதி வந்து சீனா சார்பான நிலைமையில இருக்கிறதால ஏற்கனவே இந்தியா வேறொரு தரப்பினரை ஆதரித்த நிலையில இது ஈழத்தமிழர் விடயத்தில் எவ்வாறு எவ்வகையான தாக்கத்தை செலுத்தும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
இந்தியாவை பொறுத்தவரையிலே, எந்த ஒரு நாட்டையும் பொறுத்தவரையிலே தங்களுடைய சுயநலத்தை தான் அவர்கள் முன்வைப்பார்கள், முதலிலே வைப்பார்கள். எங்களுடைய ஜனாதிபதியும் அதே மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் அங்கு செல்லுவார். தன் எங்களுடைய நாட்டை முதன்மைப்படுத்தி கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்தியா ஒரு ஒரு வல்லரசு மாதிரி, நாங்கள் அதுக்கு பக்கத்திலே இருக்கும் ஒரு நாடு என்ற முறையிலே அவரை இதுவரையில் நான் பார்த்த அளவிலே அவர் சீனாவையும் இந்தியாவையும் சம சரிசமமாக பாவித்து ஒரு ந நடுநிலைமை போன்று செல்லத்தான் பார்க்கின்றார். அது எந்த அது சில நேரத்தில் அது சரியாக வராது சில நேரத்தில். ஆனால் அவர் கூடுமானவரை அப்படித்தான் செய்வார் என்று நம்புகின்றேன். ஆனால் இது சம்பந்தமாக இந்தியாவுடன் பேசி சில நடவடிக்கைகளிலே இறங்கக்கூடும். ஆனால் முக்கியமாக எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமான விடயங்களிலே அவர் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நான் ஏற்கனவே முதலமைச்சர் என்ற முறையிலே இது சம்பந்தமாக அவர்களுடைய டெல்லியிலே இருந்து வந்த ஒரு அமைச்சருடன், ஒரு டெபுட்டி மினிஸ்டரோடு பேசியிருக்கின்றேன். அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கிற அந்த கடல் பரப்பில் ட்ராலர்ஸை இழு இழுவை ப படகுகளை கொண்டு வரக்கூடாது என்று, அவர்களாக இருந்தால் என்ன, நாங்களாக இருந்தால் என்ன, அதை இழுவை படகுகள் அங்கு பாவிக்கப்படக்கூடாது. அவற்றை வங்காள விரிகுடாவுக்கோ அல்லது அரேபியன் கடலுக்கோ அல்லது இந்து சமுத்திரத்துக்கோ அனுப்ப வேண்டும் என்று. ஆகவே அதனை நாங்கள் ஒரு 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 முறையாக அதனை நாங்கள் ச சரிக்காட்டி அப்படி செய்யக்கூடியதாக நடந்தால், ஏனென்றால் இது இப்போ இப்பொழுது இருக்கும் இழுவை படகுகள் அந்த ஆழ்கடலுக்கு செல்வதற்கு சில சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அதை இரண்டு அரசாங்கங்களும் சேர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை எல்லாம் அங்கே அனுப்பி போட்டு இதை ஒரு இழுவை படகுகள் இல்லாத ஒரு பிரதேசமாக ஆக்கினால் வருஷாதி வருஷம் எத்தனையோ நூ நூற்றாண்டு காலமாக ரெண்டு பக்கத்தில் இருந்து மீன் பிடித்து கொண்டு வந்தவர்கள் அவர்கள் தொடர்ந்து மீன் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரச்சனைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த இழுவை படகுகள் வருவதால் தான் எங்களுக்கும் பிரச்சனை, ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே இது சம்பந்தமான பிரச்சனைகள். இழுவை படகுகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த கடல் பரப்பிலே வரவிடக்கூடாது.